1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
என்ன சார் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
இந்தாங்க.
என்ன சார் இது?
படிங்க.
என்னன்னு சொல்லுங்க சார்.
எதுவும் கேட்காம கொஞ்சம் படிங்களேன்.
என்ன சார் ஏதோ பரிச்சை வைக்கிற மாதிரி இருக்கு.
பரிச்சைதான், உங்களுக்கு இல்ல எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளீஸ் படிங்க.
ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் என்ன படிக்கணும்னு சொல்றீங்க. சரி படிக்கிறேன். சங்கரி கேஸ் குறிப்புகள். கொலைகாரனை வெளியே தேடாதீங்க, அவன் உங்க பக்கத்திலே தான் இருக்கான். 2, வீட்ல பணம் நகை எதுவும் திருட்டு போகல, அதனால மோட்டிவ் பணமும் நகையும் இல்ல, அதை தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்கு. திருட வரவன் ஒண்ணு விடிய காலையில வருவான், இல்ல மிட் நைட்ல வருவான். இவன் பகல்ல எல்லாரும் வெளியே போறத பார்த்துட்டு உள்ள வந்திருக்கான். அப்படின்னா யாரோ தெரிஞ்சவங்களோ இல்ல பக்கத்துல இருக்கிறவங்களோ தான் ஃபுல் டைம் வாட்ச் பண்ணி வந்திருக்காங்க. அவன் சைனட் உள்ள இருக்கிறது தெரிஞ்சு வந்திருக்கணும், இல்ல அவன் இருக்கிறத கவனிக்காம வந்திருக்கணும். 5, அவன் தெரிஞ்சு வந்திருந்தானோ தெரியாம வந்திருந்தானோ, ஆனா வந்திருந்தவன் சங்கரிக்கு தெரிஞ்சவன் தான். தெரியாதவன் வந்திருந்தா சங்கரி கத்தி கூச்சல் போட்டிருப்பா. ஆனா அப்படி கத்துன மாதிரி யாரும் எதுவும் சொல்லல. சோ சங்கரிக்கு தெரிஞ்சவன் தான். தெரிஞ்சவனா இருக்கும் பட்சத்துல வந்தவன் ஒண்ணு சங்கரியோட லவ்வரா இருக்கணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்து அவன் அவளை அடிச்சிருக்கணும், அதுல அவ செத்து இருக்கணும்.